அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த சித்தாந்தம் தான் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களுடைய சித்தாந்தம். அதே போன்று எத்தனை தந்தை பெரியார் அவர்கள் பேசிய அந்த சமூக நீதி சித்தாந்தம் தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய சித்தாந்தம். எனவே ராகுல் காந்தி அவர்கள் வெறுமனே ஒரு தனிநபராக பார்க்காமல் அவரை ஒரு சித்தாந்தத்தின் பிரதிநிதியாக பார்ப்பது காலத்தின் கட்டாயமாக, காலத்தின் தேவையாக நாம் பார்க்கின்றோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் தலைவர் பிரியங்கா காந்தி அவர்களையும் நாம் பார்க்கின்றோம். ஏன் பார்க்கிறோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல் மட்டுமல்லாமல் கடந்த கால இந்த பத்து வருட கால தேர்தலில் இந்த மோடி எரா, இந்த மோடி ஆட்சியில் பல்வேறு பின்னடைவுகள் காங்கிரஸ் கட்சியிலே ஏற்பட்டாலும், காங்கிரஸ் கட்சியிலே இருந்த பல்வேறு செல்வாக்கு மிகுந்த தலைவர்கள் அவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் அவர்கள் சரிந்து போன ஒரு சூழல் வந்தாலும் எந்த இடத்திலும் சரிந்து போகாமல், நிலை குலைந்து போகாமல், தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளாமல் மிகவும் ஆழமாக மிகவும் பலமாக நின்று இந்த தேசத்தை பாதுகாக்கும். ராகுல் காந்தி என்கின்ற ஒரு ஆளுமை ஒரு தனிநபர் அல்ல என்பதை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
மை சென்னை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் இனாமுல் ஹசன் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
தோழர், ராகுல் காந்தி ஆஹ் ரேபரலியில போட்டியிட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. வயநாட்டுல வந்து பிரியங்கா காந்தி போட்டியிட போவதாக தகவல்கள் வருது. நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி ஒரு பக்கம், பிரியங்கா காந்தி ஒரு பக்கம் உள்ள நுழையிறதையே மக்கள் வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத சமூக வலைதளங்கள்ல மக்கள் கொண்டாடுறதை வச்சு பார்க்க முடிகிறது. இந்த நடந்து முடிஞ்ச இந்த தேர்தல்ல, தேர்தலுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் ஒழிக்கிறது தான் என்னுடைய லட்சியம் அப்படிங்கிற அளவுக்கு ராகுல் காந்தி மட்டும்தான் தீவிரமா இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு வராங்க. அதை ஒரு பகுதியான ஒரு வெற்றியை அவர் கண்டிருக்கிறார் அப்படின்னு பல்வேறு பத்திரிகையாளர்கள் இப்ப எழுத தொடங்கி இருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுல உருவெடுத்து வந்திருக்கிறார் ராகுல் காந்தி. அதே மாதிரி ராகுல் காந்திய அளவுக்கு இந்திய அரசியல் மட்டும் இல்ல, உலகளாவுல அபியூஸ் பண்ணப்பட்ட தலைவரும் இல்லை. பிரதமர் முதற்கொண்டு ராகுல் காந்தியை அந்த அளவுக்கு பர்சனல் அட்டாக் பண்ணி அபியூஸ் பண்ணிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கடந்து அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்திய மக்களுக்கு ஒரு விஷயத்தை சாதிச்சு காட்டியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்தை பாக்குறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் முதன்மையாக நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஆஹ் ராகுல் காந்தி என்கின்ற ஒரு ஆளுமை ஒரு தனிநபர் அல்ல என்பதை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். He is a icon, is an ideology. Rahul Gandhi என்றால் இன்றைய சமகாலத்திலே நாம் எப்படி காந்தி என்பது ஒரு ஐடியாலஜியோட சித்தாந்தத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்றோமோ, எப்படி வந்து நாம் வந்து நேரு அவர்களை ஒரு மாடர்ன் இந்தியா, ஒரு நாகரிகம் வாய்ந்த ஒரு இந்திய நாட்டுடைய ஒரு சித்தாந்தத்தை நேருவோடு இணைத்து பார்க்கின்றோமோ, எப்படி சுவாமி விவேகானந்தர் அவர்களை ஒரு சித்தாந்தத்தோடு இணைத்து பார்க்கின்றோமோ, அதே போன்றுதான் மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களை ஒரு சித்தாந்தத்தோடு நாம் இணைத்து பார்க்கின்றோம். So rahul Gandhi is not individual, அவர் வந்து ஒரு தனிநபர் அல்ல. அவர் வந்து he is a representative of an ideology.
அவர் வந்து ஒரு சித்தாந்தத்தின் ஒரு பிரதிநிதி, ஒரு கதாநாயகராக அவர் இன்று சமகாலத்தில் விளங்கி கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த சித்தாந்தம் என்ன என்று கேட்டால், அவர் ரொம்ப அழகாக சொல்லுவது, முதல் கட்டமாக அவர் நடத்திய அந்த பாரத் ஜோடோ யாத்ராவில் அவர் சொன்னது, அன்பை வளர்த்து வெறுப்பை அகற்றுவோம் என்கின்ற அன்பென்னும் கடைகளை வெறுப்பென்றும் அஹ் கடை வீதிகளிலே நாங்கள் திறக்க வந்திருக்கின்றோம் என்று சொல்லுகின்றார். அப்போ அவருடைய ஐடியாலஜி வந்து ரொம்பவே கிளியரா இருக்கு. அவருடைய கான்செப்ட் என்பது அன்பை வளர்ப்பது என்பது ரொம்ப தெளிவா இருக்கு. இரண்டாவதாக, இரண்டாம் கட்ட பாரத் ஜோடோ யாத்திரை, பாரத யாத்திரை அவர் நடத்தும் பொழுது அவர் வைத்த முதல் கோரிக்கை என்னவென்று கேட்டால், பாரத் ஜோடோ நியாய யாத்ரா என்று வைத்தார்கள். சோ எந்த சமூகத்தில் நியாயம் நீதி நிலைநாட்டப்படவில்லையோ, வழங்கப்படவில்லையோ, அந்த சமூகத்தில், அந்த நாட்டில் அமைதி என்பது வாய்ப்பே இல்லாம இல்லாத ஒரு சூழல் தான் நாம் பார்க்கிறோம். So merely speaking peace or love, வெறுமனே ஒரு அன்பு, அமைதி, அமைதியா இருங்க, அன்பா இருங்கன்னு சொன்னா நடக்காது. அப்போ அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்கள், பின்தங்கிய வகுப்பினர், அவர்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதோடு தான் நாம் அந்த அன்பையும் அந்த ஒற்றுமையும் நாம் கொண்டு வர முடியும் என்பதற்காக வேண்டிதான் ராகுல் காந்தி அவருடைய ஐடியாலஜி ரொம்ப கிளியரான ideology. The ideology is love, peace and justice. அன்பு, ஒற்றுமை மற்றும் நீதி. அப்போ ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த ஐடியாலஜி பாத்தீங்கன்னா, மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் கண்ட அந்த சித்தாந்தம் தான் ராகுல் காந்தி அவர்களுடைய சித்தாந்தம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன அந்த சித்தாந்தம் தான் இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த சித்தாந்தம் தான் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களுடைய சித்தாந்தம். அதே போன்று எத்தனை தந்தை பெரியார் அவர்கள் பேசிய அந்த சமூக நீதி சித்தாந்தம் தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய சித்தாந்தம். எனவே ராகுல் காந்தி அவர்கள் வெறுமனே ஒரு தனிநபராக பார்க்காமல் அவரை ஒரு சித்தாந்தத்தின் பிரதிநிதியாக பார்ப்பது காலத்தின் கட்டாயமாக, காலத்தின் தேவையாக நாம் பார்க்கின்றோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் தலைவர் பிரியங்கா காந்தி அவர்களையும் நாம் பார்க்கின்றோம். ஏன் பார்க்கிறோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல் மட்டுமல்லாமல் கடந்த கால இந்த பத்து வருட கால தேர்தலில் இந்த மோடி எரா, இந்த மோடி ஆட்சியில் பல்வேறு பின்னடைவுகள் காங்கிரஸ் கட்சியிலே ஏற்பட்டாலும், காங்கிரஸ் கட்சியிலே இருந்த பல்வேறு செல்வாக்கு மிகுந்த தலைவர்கள் அவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் அவர்கள் சரிந்து போன ஒரு சூழல் வந்தாலும், எந்த இடத்திலும் சரிந்து போகாமல், நிலை குலைந்து போகாமல், தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளாமல் மிகவும் ஆழமாக மிகவும் பலமாக நின்று இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கான வேலைகளை செய்தவர்களில் பிரதானமானவர்கள் பார்த்தோமானால் கடந்த பதினைந்து ஆண்டுகளிலே மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் மரியாதைக்குரிய தலைவர் பிரியங்கா காந்தி அவர்களும்.
இது இவர்கள் மட்டும்தான் பண்ணார்களா என்று கேட்டால், இதற்கு முன்னால் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கோத்ரா சம்பவம் நடந்ததற்கு பிறகு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது கோத்ரா சம்பவம் நடந்தது. கோத்ரா சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு விதமான சிறுபான்மையினருக்கு எதிரான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான பல்வேறு நெருக்கடிகள் இந்த தேசத்தில் நடைபெற்ற பொழுது தலைவர் சோனியா காந்தி அவர்கள் அப்பொழுது மிகப்பெரிய தலைமைத்துவத்தை ஏற்று அன்று ஜனநாயக முற்போக்கு கூட்டணி என்கின்ற ஒரு கூட்டணியை உருவாக்கினார்கள். யுனைடெட் ப்ரோக்ரசிவ் அலையன்ஸ் என்று சொல்லக்கூடிய யூபிஏ என்கின்ற ஒரு கூட்டணியை உருவாக்கினார்கள். அந்த கூட்டணியை உருவாக்கிய பொழுது கூட அவர்கள் அந்த சித்தாந்தத்தை அவர்கள் முன்மொழிந்தார்கள். அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் அந்த கூட்டணி அமைக்கப்பட்டு அன்று எப்படியெல்லாம் இன்று மோடியுடைய ஒரு பிம்பம் இன்று கட்டமைக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்று அன்று வாஜ்பாய் தலைமையில இருந்த அரசு கட்டமைக்கப்பட்டிருந்த சூழலில் அவரை தோற்கடிக்கவே முடியாது என்று இருந்த சூழலில் யூபிஏ ஒன்று என்கின்ற ஒரு ஆட்சியை மரியாதைக்குரிய தலைவர் சோனியா காந்தி அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். எனவே இது வந்து ஒரு கண்டினியூட்டி, அந்த அந்த குடும்பத்தின் ஒரு சித்தாந்த பாரம்பரியம். அந்த மகாத்மா காந்தியடிகளுடைய சித்தாந்தத்தை நேரு அவர்கள் உள்வாங்கி, என காந்தியடிகள் அவர்களே சொல்கின்றார், என்னுடைய அரசியல் வாரிசாக நான் ஜவஹர்லால் நேரு அவர்களை நான் அறிவிக்கின்றேன் என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சித்தாந்தத்தினுடைய வாரிசாக மகாத்மா காந்தியடிகள் அவர்களுடைய ஒரு எண்ணங்களை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய எண்ணங்களை, தந்தை பெரியார் அவர்களுடைய எண்ணங்களை, இது போன்ற முற்போக்கு தலைவர் எண்ணங்களை எல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தூதுவராக இருக்கிறதை பார்க்கிறோம். அப்போ இது மாதிரி சூழல்ல தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தலைவர் பிரியங்கா காந்தி அவர்களும் இன்றைக்கு தேசத்தை பாதுகாக்கக்கூடிய தூண்களில் மிக முக்கியமான ஒரு தூண்களாக முன்னிலையிலே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்பது மாற்று கருத்தில்லை. அப்படிப்பட்ட சூழலில் அவர் இன்று வெற்றி பெற வேண்டும். அவர் மக்களவை தொகுதியிலே இன்றைக்கு மக்கள் ஏற்றிருக்கின்றார்கள், ரேபரேலியிலே ஏற்றிருக்கின்றார்கள், வயநாட்டிலும் வெற்றி பெற்று வெற்றியை கொடுத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழலில் இன்று வயநாடாக இருக்கட்டும், ரேபரேலியாக இருக்கட்டும், எங்கு நின்றாலும் இன்று இந்த சித்தாந்தத்திற்கான இந்த வெற்றி இருக்கின்றதே, அந்த வெற்றி மக்கள் நிச்சயமாக கொடுப்பார்கள். அந்த வெற்றியை பெறுவதற்கான தகுதி உள்ள நபர்களாக தான் நாம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களையும் தலைவர் பிரியங்கா காந்தி அவர்களையும் பார்க்கின்றோம். எனவே நிச்சயமாக அந்த சித்தாந்த தெளிவோடு அவர்கள் பாராளுமன்ற அவைக்குள்ளே செல்லும் பொழுது நிச்சயமாக அந்த சித்தாந்தத்தை பாதுகாப்பதற்கான களமாடுவார்கள். ஏன்னா உள்ள போகாமலேயே பல்வேறு களத்தை மிகவும் களமாடிய வீரர்கள் இவர்கள்.
ம்.
பல்வேறு நெருக்கடிகள் வந்த பொழுதும் நேஷனல் ஹெரால்டு உடைய விசாரணை என்று ஒரு பக்கம் வச்சாங்க. அதற்கும் இவர்கள் நிலை பார்லிமெண்ட்ல இருந்து அவரை வந்து தகுதி நீக்கம் செஞ்சாங்க. இது மாதிரி எண்ணற்ற நடவடிக்கைகள், எண்ணற்ற தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் அனைத்து வங்கி கணக்குகளும் கணக்கு கணக்குகளும் முடக்கப்பட்டார்கள். அவருடைய யாத்திரை செல்லும் பொழுது யாத்திரை செல்லக்கூடாது என்பதற்காக வேண்டி எத்தனையோ நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது. மணிப்பூர் செல்லும் பொழுது மணிப்பூர் செல்வதற்கு மக்களை சந்திக்க கூடாது என்பதற்கு எவ்வளவு தடைகள் கொடுக்கப்பட்டது. இதையெல்லாம் மீறி அடானியை பற்றி பேசும் பொழுது எவ்வளவு தடைகள் கொடுக்கப்பட்டது. அடானியை பற்றி அடானிக்கும் மோடிக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது என்ற கேள்வியை அங்கு தீவிரமாக வைக்கப்படும் பொழுது அந்த கேள்வியை எதிர்கொள்வதற்கு திராணி இல்லாத ஒரு மோடிதான் அவரை தகுதி நீக்கம் செய்தார்.
அப்போ நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் பாராளுமன்ற அவையில் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் மரியாதைக்குரிய தலைவர் பிரியங்கா காந்தி அவர்களும் இருக்க வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஜனநாயகத்தின் தூண்கள் இன்னும் பலமாக பாதுகாக்கப்படும் என்பதில் என்னை போன்ற இளைஞர்களுக்கும் ஆழமான நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை வயநாடு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இருக்கின்றது, ரேபரேலி தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இருக்கின்றது, இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முற்போக்கு ஜனநாயக சக்திகள் அனைவருக்கும் இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்தில்லை.
கண்டிப்பா தோழர். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்ல எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதோ, அவர்கள் எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய எழுச்சி அப்படின்னு பாக்குறப்ப ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி அவருடைய பிரச்சாரம் எங்கெல்லாம் செஞ்சாங்களோ அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய எழுச்சி மிகப்பெரிய அளவுல இருக்கு. குறிப்பா பட்டியலின மக்களுடைய வாக்குகள் வந்து அப்படியே பாஜக கிட்ட இருந்து காங்கிரஸ் கட்சி பக்கம் மாறி இருக்கிறத தரவுகளோடு இன்னைக்கு அரசியல் திறனாய்வாளர்கள் ஒப்பிட்டு பேசுறாங்க. அதுல ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்த அந்த ஓபிசி அரசியல், எஸ்சி எஸ்டி, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற ஹிந்தி ஹாட்லேண்ட்ல வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்த அரசியல் அணுகுமுறையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த அரசியல் அணுகுமுறை என்று பார்ப்பதை விட இன்றைக்கு விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த மக்கள், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள், அது மட்டுமல்லாமல் சில இடைச்சாதி சமூகத்தை சார்ந்த மக்கள் இன்றைக்கு ஓரளவுக்கு அரசியல் தெளிவை பெற்றிருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது விஷயம், அவர்கள் அரசியல் படாமல் இருந்தார்கள், அவர்கள் அரசியல் படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், அரசியல் நகர்வை மிகவும் ஆழமாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் நமக்கு காட்டுது இந்த விஷயம். ஏன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் பாஜக பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவிலான வாக்கு வெற்றி சதவிகிதம் வந்து எஸ்சி எஸ்டி ரிசர்வ் சீட்ல தான் அவங்களுக்கு அதிகமான கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல இன்றைக்கு அந்த ஓட்டுக்கள் எல்லாம் இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கிறது. குறிப்பா எஸ்சி எஸ்டி மட்டுமே நம்ம சொல்ல முடியாது, முஸ்லிம்கள் வாழக்கூடிய அந்த சீட்டுகள் இருந்தும் முஸ்லிம்கள் டிசைடிங் ஃபேக்டரா இருக்கக்கூடிய அந்த சீட்டுகள் இருந்தும் பாஜக வின் பண்ணியிருக்கு. குறிப்பாக மேற்கு வங்காளம், பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல அப்படி வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க பல்வேறு விதமான மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தரவுகள் வந்து நமக்கு ரொம்ப காட்டுது. அப்போ அவர்கள் செய்த அந்த குளறுபடிகள், அந்த மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய மைக்ரோ லெவல் குளறுபடிகளை எல்லாம் சரியாக ஆராய்ந்து அதனை தீர்க்கமாக தீர்த்து வைத்து இன்றைக்கு அந்த வேலையை முடக்கிவிட்டிருக்கின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இன்று பல்வேறு விதமான ஓட்டு சிதறல்கள் இருந்து, குறிப்பாக தலித் சமூக மக்களும் சிறுபான்மையினர் சமூக மக்களுக்கு மத்தியிலே அந்த ஓட்டு சிதறல்களிலிருந்து மக்கள் இன்று அந்த தொகுதிகளை பாதுகாத்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அஸ்ஸாம் போன்ற பகுதிகளிலே அங்க கணிசமான அளவிலே இருபத்தைந்து சதவீதத்திற்கும் மேலாக முஸ்லிம் சமூக மக்கள் வாழக்கூடிய தொகுதிகள் இருக்கின்றன. தூப்ரி, இது மாதிரி தொகுதிகள்லாம் இருக்காங்க.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட தொகுதிகள்ல பாத்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு மூன்று தேர்தலாக ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா தொடர்ந்து இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒருவர் வெற்றி பெற்று, பத்ருதீன் அஜ்மல் என்று சொல்லக்கூடிய ஒருவர் வெற்றி பெற்று வருகிறார். அதே மாதிரி வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ல பல்வேறு தொகுதிகளில் வெற்றி பெற்று வந்திருக்காங்க. ஆனால் அந்த பகுதிகளிலே இவர்கள் சில கேண்டிடேட்டை போட்டு அந்த ஓட்டுகளை பிரித்து இதே மாதிரியான ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய வேலைகளை தலித் மக்கள் வாழக்கூடிய அந்த ரிசர்வ் தொகுதிகளிலும் அவர் செய்திருக்கின்றார்கள். இந்த முறை இந்த இரண்டு சமூகமும், தலித் சமூகமும் இஸ்லாமிய சமூகமும், இவர்களுடைய அந்த சித்து வேலைகளை மிக ஆழமாக மிக தெளிவாக புரிந்து கொண்டு இன்று செயல்பட்டதின் காரணமாக இன்றைக்கு அந்த ஓட்டுகள் சரியான முறையிலே காங்கிரஸ் கட்சிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு என்று சொல்வதை விட bjp க்கு எதிரான வாக்காக மாறி இருக்கின்றது என்று சொல்வதுதான் சரியான ஒரு சொல்லாடலாக இருக்கும் என்று நான் பார்க்கின்றேன். அப்போ நேச்சுரலாகவே, அதாவது காங்கிரஸ் கட்சி போன்ற ஒரு தேசிய கட்சிக்கு நேச்சுரல் அல்லையாக இருக்கக்கூடிய சமூகம் எந்த சமூகம் பாத்தீங்கன்னா தலித் சமூகமும் இஸ்லாமிய சமூகம், சிறுபான்மை சமூகம், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், நேச்சுரல் அலை.
ம்.
அப்படிப்பட்ட அந்த நேச்சுரல், அந்த இயற்கையான அந்த உறவை சமீப காலத்தில் உடைத்து வைத்தார்கள், அதனை சிதறடித்து விட்டார்கள். அந்த சிதறல்களெல்லாம் சரி செய்து இன்றைக்கு அந்த சமூக நீதி என்கின்ற சொல்லாடலின் அடிப்படையில், அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் கொடுக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு இன்றைக்கு ஆபத்து வந்திருக்கின்றது என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அந்த மக்களுக்கு முன்னால் விழிப்புணர்வு கொடுத்ததின் விளைவாக இன்றைக்கு அந்த ஓட்டுக்கள் இந்த பக்கம் bjp க்கு எதிரான வாக்குகளாக மாறி இருக்கின்றது. அதனை அறுவடை செய்திருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்தது என்பதை தான் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக இன்றைக்கு ஆஹ் உத்தரப்பிரதேசல குறிப்பா பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியுடைய அந்த தலித் ஃபேஸாக இருந்த அந்த மாயாவதி அவர்களுடைய அந்த தலைமைத்துவம் இன்றைக்கு சிதறடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அசாம்ல பாத்தீங்கன்னா Badruddin Ajmal A I U D F All India United Democratic Front என்று சொல்லக்கூடிய அவருடைய கட்சியிலிருந்து அவர் தோல்வி அடைந்திருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் அங்கே பத்து லட்சத்து பன்னெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார்.
ம்.
அதற்கெல்லாம் காரணம் என்னவென்று கேட்டால், இன்றைக்கு தலித் சமூகமும் சிறுபான்மையின சமூகமும் இன்றைக்கு அரசியல் நகர்வை மிக ஆழமாக புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த தேசம் எந்த திசையை நோக்கி செல்ல வேண்டும் என்பதனை இவர்கள் சரியாக யோசிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதைதான் நமக்கு காட்டுது. அஹ் நிச்சயமாக இந்த வேலைகளை வரக்கூடிய காலங்களில், குறிப்பாக இன்றைக்கு நிறைய எஸ்டி தொகுதிகளில் இன்றைக்கு வாக்குகள் பாஜக பக்கம் போயிருக்கின்றது நம்மளால பார்க்க முடியுது.
ம், ம், ம்.
பழங்குடியின மக்கள், மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில். அதற்கு காரணம் அங்கே இவர்களுடைய அந்த bjp யின் அந்த ஒர்க்கர்ஸ் போயிட்டு அந்த மக்களை வந்து திசை திருப்பி அவர்களை எந்த விதமான ஆஹ் ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க விடாமல் அவர்களை மழுங்கடிக்க செய்து அந்த வாக்குகளை அவங்க கவர்வதற்கான சில திட்டங்களை அவர்கள் செய்கின்றார்கள். அதனையும் முறியடிப்பதற்கான வேலைகளை நாம் செய்துவிட்டால் நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் ஒரு மாபெரும் மாற்றத்தை நாம் கொண்டு வர முடியும் என்பதை நம்மளால புரிய முடியும்.
கண்டிப்பா தோழர். இப்போ இறுதியா ஒரு கேள்வி. ஆஹ் பிரியங்கா காந்தி அவர்கள் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய பரப்புரை கிட்டத்தட்ட இந்த தேர்தலுடைய கதாநாயகி அப்படின்னே சொல்ற அளவுக்கு அவங்களுடைய தேர்தல் பரப்புரை இருந்துச்சு. இப்ப வயநாட்டுல போட்டியிட்டு ஜெய் நிச்சயமா அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதுல சந்தேகங்கள்ல. இன்னும் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரலன்னா கூட அவங்க தான் வருவாங்க அப்படிங்கிற உறுதியாக்கப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இப்போ ஒருவேளை ரெண்டு பேருமே நாடாளுமன்றத்துக்குள்ள வராங்கன்னா டபுள் இன்ஜின் சர்க்கார்னு மோடி சொல்ற மாதிரி இப்ப டபுள் இன்ஜின் தாக்குதலாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா பிரியங்கா காந்தி அவர்கள் முன்வைக்கக்கூடிய வாதங்கள் வந்து முழுக்க முழுக்க மோடி என்னெல்லாம் கவுண்டர் பண்றாரோ அதுக்கு என்கவுண்டர் பண்றது பிரியங்கா காந்தி தான் பண்ணாங்க. மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பையும் பெற்றுச்சு. இப்ப இந்த நாடாளுமன்ற வரக்கூடிய இதுல எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
என்னை மாதிரி வந்து ஒரு சாமானியனுடைய பார்வை பாத்தீங்கன்னா வந்து நிச்சயமாக தலைவர் பிரியங்கா காந்தி அவர்களும் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று உள்ளே வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு உறுப்பினரும் சிந்திக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாம் ஒரு பலமான எதிர்கட்சியாக இருந்து இந்த தேசத்திலே மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கான வேலைகளை செய்வோம் என்கின்ற ஒரு ஆழமான ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற இந்தியா கூட்டணி தலைவருடைய கூட்டத்தில் அந்த விஷயம் மிகவும் ஆழமாக பேசப்பட்டது. அது இன்றைக்கும் ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களும், அது தேஜஸ்வி யாதவாக இருக்கட்டும், அதே போன்று நம்முடைய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய கட்சியாக இருக்கட்டும், இது மாதிரி ஒவ்வொரு கட்சியும் என்சிபியா இருக்கட்டும், சிவசேனாவாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், எல்லோருமே இந்த ஒற்றை புள்ளியில் மிகவும் கவனமாக இருக்கின்றார்கள். பலமான எதிர்கட்சியாக நாம் செயல்பட வேண்டும் சொல்லிட்டு. அப்போ அப்படிப்பட்ட பலமான எதிர்கட்சியாக நாம் செயல்படும் பொழுது நிச்சயமாக தலைவர் பிரியங்கா காந்தி அவர்கள் பாராளுமன்ற அவைக்குள் வரும் பொழுது அந்த பலம் இன்னும் மிகப்பெரிய ஒரு மகாபலமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆஹ் அப்படிப்பட்ட நேரத்தில் மக்களுடைய கருத்துக்களை தெருக்களிலே வெளியேற வெளி வெளிப்புற கூட்டங்களிலே பேசிய ஒரு நிலையோடு சேர்த்து பாராளுமன்ற அவையிலும் எங்கே சட்டங்கள் இயற்றப்படுகின்றதோ, எங்கே திட்டங்கள் போடப்படுகின்றதோ அந்த இடத்திலும் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். அதன் மூலமாக இந்த தேசத்தில் ஜனநாயகம் பாதுகாப்பதற்கான வழிவகுக்கப்படும் என்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. நிச்சயமாக அந்த பணிகளை தலைவர் பிரியங்கா காந்தி அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள். எனவே தொண்டர்களுடைய பல்வேறு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான காங்கிரஸ் தொண்டர்களுடைய தலைவருடைய அந்த வேண்டுகோளும் அதுவாகத்தான் இருக்கின்றது. தலைவர் பிரியங்கா காந்தி அவர்கள் செல்ல வேண்டும், அவர்கள் வெற்றி பெற வேண்டும், அந்த இடத்திலிருந்து பாராளுமன்ற, குறிப்பாக மக்களவை அந்த அவையை வந்து வழிநடத்துவதற்கான வேலைகளை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தலைவர் பிரியங்கா காந்தி அவர்களும் ஏனைய இந்திய கூட்டணி தலைவர்களும் இணைந்து பலமாக செய்ய வேண்டும்ன்றத. ஏன்னா அப்பதான் அடுத்த தலைமுறை தெரியும் ஜனநாயகம்னா என்ன, எதிர்கட்சினா என்னன்னு. ஏன்னா தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த இமேஜே வந்து ஒரு அந்த இமேஜை வந்து டோட்டலா டிஸ்ட்ராய் பண்றதுக்காக வேண்டி பல லட்சம் கோடி ரூபாய் பாஜகவால் செலவிட செலவழிக்கப்பட்டிருக்கின்றது.
ம், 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 ம்.
அப்படிப்பட்ட ஒரு பலவிதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அந்த எதிர்கட்சியுடைய ஒரு நிலையே இருக்கக்கூடாது. அப்போ அந்த பாசிச சித்தாந்தத்தை வந்து இந்த தின தேசத்துல கோலோச்ச வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே வந்தவர்களுக்கு முன்னால் இன்றைக்கு அவர்களால் இந்த பாசிச சித்தாந்தத்தை இந்த தேசத்திலே நிலைநாட்ட முடியாது என்பதை மக்கள் தீர்ப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் காங்கிரஸ் தன்னுடைய சீட்டுகளிலே இருந்து டபுள் மடங்கு இன்றைக்கு அதிகமாக இருக்கின்றது.
நிச்சயமா.
அப்போ கடந்த தேர்தலை விட இன்று டபுள் மடங்கு ஆகி இருக்கின்றது.
ம், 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 ம்.
வரக்கூடிய தேர்தலில் இதை விட டபுள் மடங்கு ஆவதற்கான, மூன்று மடங்கு அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதற்கான வேலைகளை செய்வதற்கு தலைவர் பிரியங்கா காந்தி அவர்கள் அந்த அவையிலே செல்ல வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்த வண்ணம் பல தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நடக்கும்ன்றதை எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
அவசியம் அவசியம். நன்றி, வணக்கம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மண் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.